Kumbakonam நாகேஸ்வரர் திருக்கோவிலில் பங்குனி உத்திர விழா. குதிரை வாகனத்தில் நாகேஸ்வரர் திருவீதி உலா. கோவில் நகரமான கும்பகோணத்தில் பிரசித்தி பெற்ற நாகேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறும் பங்குனி உத்திர பிரம்மோற்சவத்தில் இன்று இரவு குதிரை வாகனத்தில் நாகேஸ்வரர் திருவீதி உலா நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய நாகேஸ்வரருக்கு சிறப்பு தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
நரியை குதிரை பரியாக்கி ஞானமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தன்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே.
பாலுக்கு பாலகன் கற்றவர் விரும்பும் கற்பகக்கனியை.
வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கல்வினி இல்லாத உடலும் தளியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடை.